வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நிர்மலா தேவியோட சிறை தண்டனை பற்றியும் வேறு யார் யாருக்கெல்லாம் நிர்மலா தேவியோடு தொடர்பு இருந்திருக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். 2018 நிர்மலா தேவியோட விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுத்தப்ப நக்கீரன் கோபால் அப்போதைய ஆளுநராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் மீது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சேற்றை வாரி இறைத்தார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தன்னோட பத்திரிகையில் பன்வாரிலால் புரோஹித் தான் அந்த கல்லூரி மாணவிகளை பயன்படுத்தினார், நிர்மலா தேவிக்கும் பன்வாரிலால் புரோஹித்துக்கும் இடையில வந்து ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் கூட நாக்கு கூசாமல் தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. பன்வாரிலால் புரோஹித் வந்து நடக்கிறதுக்கே கொஞ்சம் கூட தெம்பில்லாத ஒரு தாத்தா. அவர் அடிப்படையில் அவர் ஒரு பிராமணர். 2017 இருந்து 2020 வரைக்கும் திக, திமுக, விசிக இவங்க இந்த பாஜக பிராமணர்கள் இவங்களை வச்சு தான் அரசியலே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது பன்வாரிலால் புரோஹித் பாஜகவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆளுநர் மற்றும் அவர் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். இந்த ரெண்டு விஷயத்தினாலேயும் தான் நக்கீரன் கோபால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பன்வாரிலால் புரோஹித்துக்கும் நிர்மலா தேவிக்கும் இடையில வந்து ஒரு தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வச்சிருந்தார். இப்போ தீர்ப்பு வந்துடுச்சு. இந்த தீர்ப்பில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பன்வாரிலால் புரோஹித்தோட பேரே அடிபடலை. ஆனால் எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நிர்மலா தேவி சாதாரண ஒரு அம்பு தான், அம்பை எய்தவன் யார், நிர்மலா தேவியை பின்னாடி இருந்து இயக்கிய அந்த VVIP யார் அப்படின்ற கேள்வியை தான் கடந்த 2 நாட்களாக சமூக வலைத்தளத்தில் வந்து முன் வச்சு விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் யார் யாருக்கெல்லாம் ஒருவேளை இதில் தொடர்பு இருக்கலாம் அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறோம். எனக்கு சத்தியமாக பன்வாரிலால் புரோஹித் மேலே 1% கூட சந்தேகமே கிடையாதுங்க. திருப்பியும் சொல்கிறேன், அவர் ஒரு வயசான தாத்தா, அவர் நடக்கிறதுக்கே தெம்பில்லாதவர். ஆனால் அவருக்கு கீழே இருந்த செக்ரட்டரியான, அதாவது ஆளுநர் மாளிகை செக்ரட்டரியான R.ராஜகோபால் மீது எனக்கு கொஞ்சம் சந்தேகம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, R.ராஜகோபால் 1984 போன்ற காலகட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தின் கலெக்டராக இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, 2013 செல்வி ஜெயலலிதா பீரியடில் வந்து இவர் ஹோம் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறார், அதாவது உள்துறை செயலாளராக பணியாற்றி இருக்கிறார். நேற்று தமிழா தமிழா பாண்டியன் வந்து ஒரு வீடியோவில் பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாப்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிர்மலா தேவிக்கு வந்து 2018 வந்து சிறைக்கு அனுப்பப்பட்டப்ப நிர்மலா தேவியை சிறையில் இருந்த சிறை அதிகாரிகளும் மற்றும் அந்த சிறையில் இருக்கக்கூடிய அந்த சாராயம் காய்ச்சக்கூடிய மற்றும் அந்த கஞ்சா பொருட்களை விற்கக்கூடிய பெண் தாதாக்கள், அதாவது சிறை அதிகாரிகளும் பெண் தாதாக்களும் ஒன்று சேர்ந்து நிர்மலா தேவியை நிர்வாணப்படுத்தி அடித்து துன்புறுத்தினார்கள்.
சிறை அதிகாரிகள் பெண் தாதாக்களை நிர்மலா தேவி மீது ஏவி விட்டார்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேட்டியில் பேசியிருந்தார். அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, 2018 போன்ற காலகட்டத்தில் யார் சட்டத்துறை அமைச்சராக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா CV Shanmugam, Villupuram மாவட்டத்தை சேர்ந்த CV Shanmugam தான் சட்டத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து அமைச்சராக இருக்கும்போது சிறை நிர்வாகம் ரொம்ப கேவலமாக இருந்தது. நீங்கள் கூட கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க, 2018 போன்ற காலகட்டத்தில் சிறை கைதிகள்லாம் சொகுசாக இருந்தாங்க அப்படின்ற அந்த ஃபோட்டோலாம் கூட வெளியாச்சு. அதே போல் CV Shanmugam வந்து சட்டத்துறை அமைச்சராக இருந்தப்ப நிரஞ்சன் மார்டி, நிர்மலாதேவி கைதாகி சிறைக்கு போனப்ப நிரஞ்சன் மார்டி தான் ஹோம் செக்ரட்டரியாக இருந்தார். இந்த நிரஞ்சன் மார்டி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேர்மையற்ற ஒரு அதிகாரி அப்படின்ற காரணத்தினால செல்வி ஜெயலலிதாவால் ஓரம் கட்டப்பட்ட ஒரு அதிகாரி. எடப்பாடியோட ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் செல்வி ஜெயலலிதாவால் ஓரம் கட்டப்பட்டவர்களோ, யார் யாரெல்லாம் செல்வி ஜெயலலிதாவால் புறக்கணிக்கப்பட்டவர்களோ அவர்கள் அனைவரையும், அதாவது எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிகாரிகள் அத்தனை பேரையுமே செல்வி ஜெயலலிதா இறந்த உடனே இவர் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டார். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரி தான் நிரஞ்சன் மார்டி. அதே போல் தான் ஊழல் பண்ணால் அதுக்கு ஜால்ரா போடுறதுக்காக நிரஞ்சன் மார்டி கையில் எடப்பாடி லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து கொடுத்து வச்சிருந்தார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நிரஞ்சன் மார்டிக்கு பிறகு யார் வந்து ஹோம் செக்ரட்டரியாக இருந்தது? ஏன்னா நிரஞ்சன் மார்டி 2019 நவம்பரில் வந்து இவர் ரிட்டையர் ஆகிறாரு, ஓய்வு பெற்று விடுகிறார். அவருக்கு பிறகு KS Prabhakar உள்துறை செயலராக ஆகிறார். இந்த KS பிரபாகரோட சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம். இந்த KS Prabhakar முன்னாள் முதல்வராக இருந்த எடப்பாடி தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த பொழுது, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் இந்த சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராக இருந்தப்ப அப்போ எடப்பாடிக்கு கீழே இருந்த ஒரு அதிகாரியை இருந்தார். அதாவது அந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு வந்து செக்ரட்டரியாக செயல்பட்டவர் தான் இந்த KS Prabhakar. Niranjan Mardi 2019 ஓய்வு பெற்றதும் எடப்பாடி என்ன பண்ணுறாப்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த KS பிரபாகருக்கு ஹோம் செக்ரட்டரி அப்படின்ற அந்த வாய்ப்பை வந்து கொடுக்குறாரு. இவரும் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அடுத்ததாக நாம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா R. ராஜகோபால். இந்த R. ராஜகோபால் வந்து பன்வாரிலால் புரோஹித் கிட்ட செக்ரட்டரியாக இருந்தவர், அதாவது ஆளுநர் மாளிகையில் செக்ரட்டரியாக இருந்தவர். இவருடைய சொந்த ஊரும் வந்து பார்த்திங்கன்னா, இவர் சொந்த ஊரில் இவர் 1984 இவர் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து கலெக்டராக இருந்தார் அப்படின்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, ஒரு முறை வந்து சட்டமன்றத்தில் பன்வாரிலால் புரோஹித் வந்து ஆளுநர் உரையை வந்து நிகழ்த்தும் போது சபாநாயகரான முன்னாள் சபாநாயகரான தனபாலுக்கு நிகரான ஒரு இருக்கையை வந்து இந்த ஆர் ராஜகோபாலுக்கு சட்டமன்றத்தில் ஒதுக்கி இருக்காங்க. அப்போ துரைமுருகன் வந்து கேள்வி எழுப்புறார், அது எப்படி ஒரு கவர்னரோட செக்ரட்டரிக்கு சபாநாயகருக்கு ஈக்குவலாக எப்படி நீங்கள் வந்து சீட்டு ஒதுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் சண்டை போடுறாரு. அப்போ அப்போதைய சபாநாயகரான தனபால் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. இனிமேல் வருங்காலத்தில் இது போன்ற ஒரு தவறு வந்து நடக்காது, நாங்கள் வந்து திருத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. 2019 எடப்பாடி ஆர் ராஜகோபாலுக்கு வந்து மாநில தகவல் ஆணையர் அப்படின்ற மாதிரி ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்து அவரை வந்து ஆளுநர் மாளிகையிலேருந்து இது பண்ணிடுறாரு. என்னுடைய சந்தேகம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா, அப்போதைய கவர்னராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் கிட்ட இருந்த செக்ரட்டரியான R.ராஜகோபால் மீது தான் எனக்கு வந்து 100% வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது. நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இந்த ராஜகோபாலை வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்கணும். சரி, அடுத்ததாக நாம் வந்து இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நக்கீரன் கோபால் நான் வந்து அருப்புக்கோட்டைக்காரன் அப்படின்னு சொன்னாரே தவிர அவர் எந்த கல்லூரியில் படித்த அப்படின்றத மறைச்சிட்டார், டோட்டலாக வந்து மறைச்சிட்டார். அவர் எந்த கல்லூரியில் படித்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிர்மலாதேவி அருப்புக்கோட்டையில் தேவாங்கர் கலைக்கல்லூரியில் தான் இந்த அம்மா வந்து வேலை பார்த்து அப்போ தான் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தவறான ஒரு வழிக்கு வந்து கூப்பிட்டது. நிர்மலாதேவி பணியாற்றிய அதே தேவாங்கர் கலைக்கல்லூரியில் படித்தவர் தான் இந்த நக்கீரன் கோபால். இப்போ நக்கீரன் கோபால் கிட்ட என்னுடைய கேள்வி என்னன்னா, திருப்பி திருப்பி நான் கேட்பேன் இந்த கேள்வியை. நான் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே நக்கீரன் கோபால் கிட்ட இந்த கேள்வியை என்னோட சேனலில் போட்டிருந்தேன். நக்கீரன் கோபால் ஏன் அருப்புக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர், அருப்புக்கோட்டை மாவட்டம் அப்படின்றத ஒத்துக்கிறாரு, நிர்மலாதேவி பணியாற்றிய அதே தேவாங்கர் கலைக்கல்லூரியில் தான் நானும் படித்தேன் அப்படின்ற விஷயத்தை வந்து நக்கீரன் கோபால் ஏன் வெளிப்படுத்த தயங்குகிறார்? ஏன்னா ஒரு படம் ஒன்று இருக்குது, அந்த ஜெயம் ரவியும் நடிகை த்ரிஷாவும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த படத்தில் வந்து மணிவண்ணன் வந்து ஒரு காமெடி பண்ணுவார். அந்த ஒரு நடிகை வந்து அல்வா முழுக்க வந்து உப்பு போட்டு நிறைய வாயிலே வைக்க முடியாத மாதிரி கிளறி இருக்கும். அப்போ மணிவண்ணன் வந்து என்ன டைலாக் பேசுவார்னா, உப்புல அல்வா ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நக்கீரன் கோபால் உண்மையில், அதான் சாரி, பொய்யில் வந்து உண்மையை கொஞ்சமாக வச்சுருக்காப்புல. நிர்மலாதேவி மாணவிகளை வந்து தவறான பாதைக்கு அழைத்தது 100% உண்மை. ஆனால் அந்த கல்லூரி மாணவிகளை தவறான வழியில் பயன்படுத்தினது பன்வாரிலால் புரோஹித் அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. பன்வாரிலால் புரோஹித்துக்கும் நிர்மலா தேவிக்கும் இடையில தொடர்பு இருந்தது அப்படின்றதையும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பன்வாரிலால் புரோஹித்துக்கு வந்து பன்வாரிலால் புரோஹித் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம்தான் இருக்கும். 2016 2017 வரைக்கும் வித்யாகர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநராக இருந்தார். அதுக்கு பிறகு பன்வாரிலால் வந்தார். பன்வாரிலால் புரோஹித் வந்து 1 இயர் கூட இல்லாதப்ப தான் இந்த பிரச்சனை வந்தது. அப்போ குறுகிய காலகட்டத்திலேயே பன்வாரிலால் புரோஹித் வந்து இந்த மாதிரியான ஒரு தவறான விஷயத்தை வந்து கையில் எடுத்திருப்பாரா அப்படின்றது தான் என்ன மாதிரி வலதுசாரி சிந்தனையாளர்களோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. வெரி ஷார்ட் பீரியடு, அந்த குறுகிய காலத்தில் பன்வாரிலால் புரோஹித்துக்கு எப்படி நிர்மலா தேவியோட பழக்கம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற கேள்வியை நான் திருப்பி திருப்பி வைக்கிறேன். அடுத்ததாக தமிழா தமிழா பாண்டியன் வந்து என்ன சொல்லியிருந்தாப்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்தை சேர்ந்த R B உதயகுமார், முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார், அவருக்கு மதுரையில் சொந்தமாக வீடு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எதுக்காக வெளியில் போயிட்டு விஐபி சூட்டில் போயிட்டு தங்குறாரு? பல தடவை வந்து அவர் விஐபி சூட்டில் வந்து ரூம் எடுத்து புக் பண்ணி தங்கி இருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சரான உதயகுமார் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி தமிழா தமிழா பாண்டியன் வந்து, நான் சொல்லலை, தமிழா தமிழா பாண்டியன் வந்து நேற்று ஒரு யூடியூப் சேனலில் பேசியிருக்காப்புல. எனக்கு அந்த சந்தேகமும் உண்டு. அதாவது நக்கீரன் கோபால் வந்து தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த முன்னாள் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ஒரு வயசான தாத்தா, அவர் பிராமணர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் மேலே மட்டும்தான் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரே தவிர இந்த அதிமுக காரங்களை வந்து அப்படியே டோட்டலாக அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இவங்களை வந்து டோட்டலாக அப்படியே வந்து மறந்துட்டார் இந்த நக்கீரன் கோபால். ஆனால் தமிழா தமிழா பாண்டியன் திருப்பி திருப்பி அவருடைய வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, மதுரை மாவட்டத்தில் R B உதயகுமாருக்கு சொந்தமாக வீடு இருக்கும்போது என்ன காரணத்துக்காக உள்ளூர்லேயே விஐபி சூட் எடுத்து அவர் வந்து தங்குனாரு? யாரோட, முக்கியமான கேள்வி, யாரோட R B உதயகுமார் தங்கியிருந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்போ தான் எனக்கே லைட்டாக சந்தேகம் வந்தது. தயவு செய்து இதை நேயர்கள் எல்லாருமே வந்து நல்லா கவனிக்கணும். நிர்மலா தேவியோட விஷயத்துக்கு பின்னாடி முன்னாள் அதிமுக அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களும் இருந்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் வந்து எனக்கு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆரம்பிக்கும் போதே வீடியோ ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன். அப்போதைய ஹோம் செக்ரட்டரி அதாவது நிர்மலா தேவி வந்து சிறையில் வந்து நிர்வாணப்படுத்தி துன்புறுத்தப்பட்டப்ப தமிழா தமிழா பாண்டியன் சொன்னார் இல்லையா, நிர்மலாதேவி வந்து சிறையில் 11 மாதங்கள் நிர்வாணப்படுத்தி துன்புறுத்தப்பட்டாங்க. நிர்மலாதேவி மீது வந்து சிறை அதிகாரிகளும் அங்கே இருந்த அந்த அக்யூஸ்ங்களாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சாராயம் கச்சுறவங்க, அதற்கு பிறகு இந்த கஞ்சா விற்கிற அந்த பெண் தாதாக்கள், இவங்களாம் நிர்மலாதேவி வந்து நிர்வாணமாக்கி 11 மாதங்கள் வந்து சிறையில் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழா தமிழா பாண்டியன் வந்து பேசியிருந்தாப்புல. அப்படி பார்க்கும்போது முன்னாள் உள்துறை செயலர்கள் மீதும் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீதும் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. அதனால் திருப்பி ஒரு தடவை இந்த வழக்கை வந்து கையில் எடுக்கணும், விசாரிக்கணும் அப்படின்னா முன்னாள் அமைச்சரான R B உதயகுமார், நான் சொல்லலை, தமிழா தமிழா பாண்டியன் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறாரு. முன்னாள் அமைச்சரான மதுரை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சரான R B உதயகுமார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபால், R. Rajagopal, governor கிட்டே இருந்த செக்ரட்டரி R. Rajagopal, அவர் வந்து 1984ஆம் ஆண்டு விருதுநகர் மாவட்டத்தில் கலெக்டராக இருந்திருக்கிறாரு. 2013 அவர் ஹோம் செக்ரட்டரியாகவே இருந்திருக்கிறாரு. அதே போல் எடப்பாடியோட பீரியடில் வந்து 2 பேர் வந்து ஹோம் செக்ரட்டரியாக இருந்திருக்காங்க. ஒன்று வந்து நிரஞ்சன் மாரி, இன்னொன்று வந்து KS Prabhakar. இவங்களுக்கு சம்மன் அனுப்பி இவங்களையும் விசாரித்தா உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.